இன்னைக்கு நான் ரொம்ப ஹாப்பியா இருக்கேன். காரணம், காந்தி கண்ணாடி திரைப்படத்துல 50ஆம் நாள். இந்த 50ஆம் நாள் அன்னைக்கு இந்த படத்துல இருந்து நான் வாங்கின சம்பளத்து மூலியமா என் குடும்பமா இருக்கிற 50 பெண் ஆட்டோ ஓட்டுநர்களுக்கு இந்த மாசத்துக்கு நான் டியூ கொடுக்கலாம்னு இருக்கேன்.
இது கொடுத்தது இன்னும் கொஞ்சம் எங்களுக்கு உதவிட இந்த மழை டைம்ல ரொம்ப நன்றி.
ரொம்ப நன்றி.
நீ மேலும் மேலும் என்னைக்குமே
நன்றிமா.
சின்னத்திரை நிகழ்ச்சிகளின் மூலம் பிரபலமான KPY பாலா அவர்கள் வெள்ளித்திரையில் இயக்குனர் செரீப் இயக்கத்தில் காந்தி கண்ணாடி என்ற திரைப்படத்தில் கதாநாயகனாக அறிமுகமானார். இந்த திரைப்படம் திரையரங்குகளில் வெளியாகி மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றதும் குறிப்பிடத்தக்கது. இது ஒரு பக்கம் இருந்தாலும் ஏழை எளிய மக்களுக்கு KPY பாலா அவர்கள் பல்வேறு விதமான உதவிகளையும் செய்து வருகிறார். அதே சமயம் பாலா செய்யும் உதவிகள் குறித்து பல்வேறு விதமான சர்ச்சைகளும் விமர்சனங்களும் அவ்வப்போது எழுந்து கொண்டே இருந்தது. இருந்தாலும் KPY பாலா அவர்கள் செய்யும் உதவிகளை மறுக்காமல் செய்து வருவதும் பாராட்டத்தக்கது. சமீபத்தில் கூட பாலா அவர்கள் 8வது ஆம்புலன்ஸை வாங்கி கொடுத்த வீடியோ இணையத்தில் வைரலானது. இதைத் தொடர்ந்து அவர் நடித்த காந்தி கண்ணாடி திரைப்படம் 50 நாட்களை கடந்த நிலையில் அந்த மகிழ்ச்சியில் தன் குடும்பங்களாக இருக்கும் 50 ஆட்டோ பெண் டிரைவர்களுக்கு இந்த மாத ஆட்டோ தவணை உதவிகளை செய்த வீடியோவை இணையத்தில் வெளியிட்டுள்ளார். குறிப்பாக இந்த வீடியோவிற்கு பலரும் வாழ்த்துக்கள் மற்றும் ஆதரவுகளை தெரிவித்து வருகிறார்கள்.